ஐயா, நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் அம்மனுக்கு சிறப்பு பூஜை செஞ்சு வழிபட்டு உங்களை தேடி வர பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்கிறீங்க. அதனுடைய பலன் என்னங்கய்யா?
அமாவாசைன்னா அம்பாளுக்கு உகந்த மா நாள் அமாவாசை. அம்மா வாசை அப்படின்னா அம்மா வாசம் செய்யக்கூடிய நாளுக்கு பேர் தான் அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் வந்து இந்த நம்மளுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய யாக வேள்வி, பிரத்யங்கரா யாக வேள்வி, வெக்காளி அம்மன் தெய்வங்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய அந்த வேள்வியினுடைய பலன்தான் வரக்கூடிய பக்தாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் அமையுது.
ம். ம்.
இதில் இது வந்து பார்த்திங்கன்னா அனுகிரகம்னா அம்பாளுடைய அனுகிரகத்தை வாங்கி நான் கொடுக்குறேன். நான் கொடு டைரெக்டாக கொடுக்க முடியாது. அம்பாளுடைய அனுகிரகம், அந்த அம்மாவுடைய அனுகிரகத்தினால வரக்கூடிய பக்தர்கள் எங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து நம்ம அருள் வாக்கு சொல்கிறது, இது இது மாதிரி செஞ்சுன்னு வரோம். அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய பிரச்சனை முழுமையாக தீருது. எந்த ஆலயம் எப்படி இருக்கோ இல்லையோ, நம்மளுடைய ஆலயத்தில் வந்து நிறைவேறுது. அது நிறைவேறதுனால தான் நிறைய பக்தர்கள் அம்மாவை தேடி வராங்க. அப்படி வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் தான் போயின்னு இருக்கே தவிர குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி பார்க்குறப்போ இந்த அம்பாளுடைய அனுகிரகம் எப்படி எனக்கு கிடைக்குதுன்னா, நாங்கள் செய்யக்கூடிய யாக வேள்வி, யாகத்தினுடைய வேள்வியினுடைய பா அந்த வைப்ரேஷனுடைய சக்தி எங்களுக்கு அம்மா கொடுக்குறாங்க. எனக்கு கொடுக்குறப்ப அந்த அம்மா கொடுத்த அந்த சக்தியை வச்சு வரக்கூடிய பக்தாதிகள் என்ன பிரச்சனை, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைக்கு வராங்க, கடன் தொல்லையா, திருமண தடை, இது மாதிரி ஒரு மனிதனுக்கு பலவேறு பல்வேறு விதமான கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் போக்கணுன்னா ஒரு குருவை தேடி போகிறது தான் சிறப்பு அப்படின்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. அப்படி அந்த குருவினுடைய ஸ்தானத்தில் அமர்ந்து நான் செய்யக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரத்தினுடைய பலனில் இப்போ வந்து இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவள் அம்பாலாக இருக்கிறாங்க.
ம்.
அந்த தடைன்றத்துல இருந்து ஆரம்பிக்கணுமா?
ம். ஆமாங்கய்யா.
தடை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையை பார்த்தீங்கன்னா திருமண தடை, வியாபார தடை, தொழில் தொழில் அதாவது தொழில் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது தடை. அதே மாதிரி க கல்வியில் ஒரு ஞானம் இல்லாத இருக்கிறது, அந்த.